Hi everyone. So கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எல்லாத்துக்குமே, எல்லா படிப்புகளுக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. இன்ஜினியரிங் மட்டும் கிடையாதுங்க, மெடிக்கலாக இருக்கட்டும், இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், இல்லை பேராமெடிக்கலாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் ஒரு எஜுகேஷன் லோனுங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ தான் காலேஜ் ஜாயின் பண்ண போகிறீங்க, காலேஜ் அட்மிஷன்ஸ் எல்லாம் இன்னும் ஒரு மாதம் கழிஞ்சு நீங்கள் ஆகிடுவீங்க. And also arts and science எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலையில் ஓப்பன் பண்ணிடுவாங்க, இன்ஜினியரிங்லாம் செப்டம்பரில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. எனிவே உங்களுக்கு வந்து இப்போ எப்படி ஃபீஸ் கட்டலாம், எந்த மாதிரி வந்து போய் ஃபீஸ் கட்டலாம், எப்படி நம்ம பணத்தை ரெடி பண்ணலாம், கடன் வாங்கி பண்ணலாமா, இல்லை நகையை வச்சு பண்ணலாமா, இல்லை வந்து ஏதாவது அசட்டை விற்று நம்ம வந்து பையனை படிக்க வைக்கலாமா அப்படின்னு நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் இந்த வீடியோ இப்போ நான் போஸ்ட் பண்ணினேன். கண்டிப்பாக இந்த Education loan, கல்வி கடன் கண்டிப்பாக எப்படி வாங்குறதுங்கிறது இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு 12th முடிச்சதுக்கப்புறம் கரியர் கைடன்ஸுங்கிறது எல்லா விஷயத்துக்கும் நம்ம போட்டிருக்கோம். முக்கியமாக இன்ஜினியரிங்க்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுறது ரொம்ப முக்கியம் அண்ட் லைக் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நிறைய பேத்துக்கு போய் சேரும். ஸோ நிறைய பேத்துக்கு இந்த ப்ராசஸ் நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. இதனாலேயே வந்து போய் வந்து பேங்க்கில் வந்து லோன் அலைஞ்சு பேங்க்குக்கும் வீட்டுக்கும் பேங்க்குக்கும் வீட்டுக்கும் காலேஜுக்கும் சொல்லிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அண்ட் பேங்க்கில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மேனேஜர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, இது கொண்டு வாங்க, அதை கொண்டு வாங்க, நான் லோன் தரமாட்டேன், இல்லை இது கொண்டு வந்தால் தான் லோன் தருவேன் அப்படின்னு சொல்லி இழுத்தடிக்கிற பழக்கம் இருக்க தான் செய்யுது. ஆனால் எல்லா பேங்க்லேயும் அப்படி நம்ம சொல்லிட முடியாது. அது அந்த குறிப்பிட்ட மேனேஜரை பொறுத்து தான், சரிங்களா? பேங்க்கை பொறுத்து கிடையாது, அந்த குறிப்பிட்ட மேனேஜரை பொறுத்து தான். நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன ஆர்பிஐ நாம்ஸில் சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே Education loan தரணும்னு தான் சொல்லுது. நீங்கள் கவுன்சிலிங் கோட்டா வழியாக, ஐ மீன் கவர்மெண்ட் கோட்டா வழியாக வந்தால் தான் Education loan கிடைக்கும்ட்டு இல்லை, மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கும் லோன் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு Education loan தான், அதுக்கும் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் பேங்க் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அது கிடையாது, இது கிடையாது, மார்க் கம்மியாக இருக்க, கவர்மெண்ட் கோட்டாவில் நீ வரல, இதெல்லாம் வந்து அவங்களாம் விதிக்கிறத தவிர ஆர்பிஐ நாம்ஸில் எதுவுமே கிடையாது. அண்ட் இது யாருமே விதிக்கப்படலை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா Education லோனுக்குன்னு அந்த பேங்க் மேனேஜர் எடுக்கிற முடிவு தான். ஸோ இது வந்து நம்ம ஏதாவது சட்டப்பூர்வமாக அணுகலாமா அப்படின்னு கேட்டால், அது வந்து உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அணுகுங்க, கண்டிப்பாக ஃபைட் பண்ணால் கிடைக்கும். பட் ஆனால் வந்து எங்கேயுமே எழுதப்படலை இந்த மாதிரி வந்து தான் இருக்கணும் அப்படி. Education loan எல்லாத்துக்குமே தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் நம்ம ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஆர்பிஐ சார்பாக போட்டிருக்காங்க. ஸோ அது என்னங்கிறதெல்லாம் இப்போ பார்ப்போம். எப்படி Education loan வாங்கலான்னு பார்ப்போம். ஒரு Education loan வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ எல்லாமே ஈஸியாகிடுச்சு. நீங்கள் ரெண்டு விதமாக Education loan அணுகலாம். ஒன்று வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் கேட்குறது, இன்னொன்று வந்து ஆன்லைன்லேயே எல்லாமே வந்துருச்சு. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய் கேட்டாலுமே ஆன்லைனில் பண்ணிட்டு போங்க, அதுதான் வந்து பேங்க்கும் கேட்கும். நீங்கள் வித்யாலட்சுமி போர்ட்டலில் பண்ணிட்டீங்களா? ஏன்னா வித்யாலட்சுமி போர்ட்டல்னு ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து சென்ட்ரலைஸ்டு போர்ட்டல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் இந்தியன் பேங்க் அசோசியேஷனும் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த வெப்சைட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. அண்ட் இது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே உதவும் சொல்லி தான் ஆன்லைன்லேயே Education loan போட்டுக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படிங்கிறதும் லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பேங்க் லோன் வாங்குற மாதிரி இருந்தால் நேஷ்னலைஸ் பேங்க்கில் மட்டும் வாங்க. நேஷ்னலைஸ் பேங்க்னா தேசியமாக்கப்பட்ட பேங்க்கில், ஓகேவா? அப்படின்னா Indian bank, Indian Overseas bank, Canara bank, இந்த மாதிரி நேஷ்னலைஸ் பேங்க், கவர்மெண்ட் பேங்க்குன்னு சொல்லுவாங்க, அதில் மட்டும் வாங்க. ஏன்னா ப்ரைவேட் செக்டாரில் நீங்கள் போய் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வட்டி ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டாவது வந்து அவங்க அது இதுன்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. அண்ட் நேஷ்னலைஸ் பேங்க்கில் வாங்குறது ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து அதுக்காக மட்டும் இல்லை, சில ரிலாக்ஸேஷன் நமக்கு வந்து அதுக்கப்புறம் Education loan கட்டணும்ல, ரீபேமெண்ட் பண்ணணும்ல, அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னலைஸ் பேங்க் எவ்வளோ நல்லது, கெடுபிடி கொடுக்க மாட்டாங்க. இப்போ நேஷ்னலைஸ் பேங்க் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்க ஏரியா பக்கத்தில் இருக்க பேங்க்காக செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணுறது இல்லை, அதுதான் ரூல்ஸு. இப்போ ஒரு வேளை சென்னையில் ஒரு காலேஜ் கிடச்சிருச்சு, சென்னையிலே ஏதோ பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நம்ம பண்ணிக்கலாமான்னு கேட்டால் முடியாது. நீங்கள் சென்னையில் கிடச்சாலும் உங்கள் நேட்டிவ் என்னவோ அங்கே வந்து நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்கள்ல, அந்த ஏரியாவில் உங்கள் பக்கத்துலேயே அருகாமலே 3-4 பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க, இல்லைனா 1-2 வச்சுருப்பீங்க. அங்கே நீங்கள் போய் கேளுங்க, கண்டிப்பாக வந்து Education loan தர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அங்கே தான் நீங்கள் போய் கேட்கணும், சரிங்களா? நியர்பை ஒரு ஏரியா, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ரூல்ஸ் அவங்க சொல்கிறது. லோன் சாங்ஷன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் நேமுக்கு தான் டிடி எடுத்து தருவாங்க, டிமாண்ட் டிராஃப்ட்டு. அதாவது காலேஜ் ரிப்பேரில் தான் டிமாண்ட் டிராஃப்ட் எடுத்து தருவாங்க. காலேஜ் அக்கௌண்ட்டுக்கு தான் அந்த பணம் போகும், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வராது, சரிங்களா? ஸோ அதனால் எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட் அப்படியே காலேஜுக்கு போயிடும். சரி, பேங்க் லோன் வந்து அவைலபிள் எவ்வளோ தர்றாங்க பேங்க் லோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கலுக்கு 30 லட்ச ரூபா வரைக்கும் தர்றாங்க. அதர்ஸ்னால் இந்த இன்ஜினியரிங்காக இருக்கலாம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கலாம், இல்லை சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே சில மாதிரி 10 lakhs வரைக்கும் தர்றாங்க. பட் இதில் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு 4 lakhs வரைக்கும் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் கேட்குறதில்ல. அதாவது டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க, ஐடி ப்ரூஃபு எல்லாமே கேட்பாங்க. நான் சொல்கிறது தேர்டு பார்ட்டி சைனு, கொலாட்ரல் எதுவும் கேட்க மாட்டாங்க, ப்ராப்பர்ட்டி எதுவும் கேட்க மாட்டாங்க. அதாவது அசட்டு, நீங்கள் அந்த பத்திரத்தை கொண்டு வா, வீட்டு பத்திரத்தை கொண்டு வா, காட்டு பத்திரத்தை கொண்டு வான்லாம் சொல்ல மாட்டாங்க. ஷூரிட்டி கேட்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் 4 லட்சத்துக்குள்ளே கேட்கக்கூடாது. ஆனால் சில பேங்க் அதையும் கேட்குறாங்க, அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. பட் அது கேட்கக்கூடாதுன்னு நாம்ஸில் இருக்குது, சரிங்களா? ஆனால் இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7.5 லேக்ஸ்க்குள்ளே வரைக்கும் வாங்கினீங்கன்னா, 7 lakhs மேலேயோ இல்லை 7.5 lakhs மேலேயோ வாங்கினீங்கன்னா, அதாவது லோன் கேட்டிங்கன்னா, சரிங்களா, உங்களுக்கு தேர்டு பார்ட்டி சைன் வேணும், யாரோ சாட்சி கையெழுத்து போடணும், உங்கள் சொத்து பத்திரம் ஏதாவது கேட்பாங்க, ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருக்கான்னு கேட்பாங்க, ஷூரிட்டி கேட்பாங்க, 1008 நாம்ஸ் இருக்கும், 1008 பேப்பர் கொண்டு வாங்கன்னு கேட்பாங்க. ஸோ 4 லட்சத்துக்கு கேட்பாங்களான்னு கேட்டால் அது பேங்க்கோட மேனேஜரை பொறுத்து. ஆனால் வந்து ஆர்பிஐ என்ன சொல்லுது அப்படின்னா வாங்கக்கூடாதுன்னு சொல்லுது. 4 லட்சத்துக்கு எதுவுமே இல்லை. அவங்க கொண்டு வர டாக்குமெண்ட்ஸ், 10th mark sheet, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சொல்கிறேன், அந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும் போதுங்கிறாங்க. சரி, எனிவே அது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ என்னென்னு Education loan ரீபே பண்ணணும் இல்லையா, அது கட்டுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறீங்கன்னே வச்சுக்கலாம், 4 வருஷம் படிப்பீங்களா? 4 வருஷத்துக்கும் இப்போ ஃபஸ்ட் இயரில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக லோன் சேங்ஷன் ஆகிருக்கும். ஸோ 4 வருஷத்துக்கும் சேர்த்து தருவாங்களா இல்லை ஒரு ஒரு வருஷத்துக்கு தருவாங்களான்னு அதை நான் சொல்கிறேன். இந்த 4 வருஷம் கழிஞ்சு தான் ரீபேமெண்ட் பண்ணுவாங்க. ரீபேமெண்ட்னா திருப்பி கல்வி கடன் அடைக்கணும்ல. ஸோ அது வந்து 4 வருஷம் கழிஞ்சு 5வது வருஷம் ஒரு வருஷம் டைம் தருவாங்க. இது ஒரு வேளை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருந்தால் 3 வருஷம் படிப்பீங்க, நாலாவது வருஷம் உங்களுக்கு டைம் தருவாங்க. ஒரு வருஷம் வந்து நீங்கள் வந்து வேலையை தேடுறதுக்கு டைம் தர்றாங்க. ஸோ அதனால் ரீபேமெண்ட் பண்ணுறது எப்போனா அந்த ஒரு வருஷம் கழிஞ்சு, அதுக்கப்புறம் ஏன்னா படித்து முடிச்சு ஒரு வருஷம் கழிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கண்டிப்பாக செலுத்தி ஆகணும். அதில் அவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஒரு வேளை உங்களால் கட்ட முடியாமல் போச்சு, வேலை இல்லை என்னால் கட்ட முடியல அப்படின்னா ஒரு 6-7 மாதம் கிரேஸ் டைமும் தராங்க சில பேங்க்லேயும் சில மேனேஜர்ஸ் அடிப்படையில். சரிங்களா? ஸோ இது வந்து repayment. So 5 to 7 years வரைக்கும் ஒரு 4 லேக்ஸ்க்குள்ளே வாங்கினீங்கன்னா 5 to 7 years வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்ட சொல்லி சொல்கிறாங்க. ஒரு 8,000லேருந்து 10,000 தான் வரும்னு பார்த்துக்கோங்களேன். அண்ட் ப்ளஸ் உங்களுக்கு சில லோனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 7.5 லட்சத்துக்கு மேலே வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 10 to 12 years 13 years எல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் கம்மியாக இருக்கும். 8,000 9,000 அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மந்த்லி பேஸஸில் நீங்கள் பே பண்ணுறது ரொம்ப easy. So after finishing degree தான், ஓகேவா? அதனால் பயப்பட வேண்டாம். Education loan தாராளமாக எடுத்து படிக்கலாம். ஏன்னா இப்போ 4 லட்சம் எடுக்கிறீங்க வைங்களேன், 4 லட்சம் தான் எடுக்கணும், அதுக்கு மேலே எடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். 4 லட்சம் எடுக்கிறீங்கன்னா இன்ஜினியரிங் 4 வருஷம் படிக்க ஒரு ஒரு லட்சம் ஆச்சு. மீதி இருக்கிற காசு ஏதாவது அவங்க கேட்டாங்கன்னா நீங்களே போட்டு படிச்சிடலாம். ஏன்னா அவ்வளோதான் வரும் இன்ஜினியரிங்க்கெல்லாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், ஓகேவா? மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய சட்ட சிக்கல் இருக்குது. என்னென்னா லோன் ரீபேமெண்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு முன்னாடி வந்து நிற்பாங்களான்னு கேட்டால் நேஷ்னலைஸ் பேங்க்கில் அப்படி பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க, அந்த கிரேஸ் டைமுங்கிறது கொடுக்குறாங்க. ஆனால் கெட்டாவிட்டால் கண்டிப்பாக ஃபோன் கால்ஸ் வரும். உங்களை வந்து எதுவுமே பண்ணிட மாட்டாங்க. ஆனால் சிபில் ஸ்கோர் அடி வாங்கும், சரிங்களா? உங்கள் சிபில் ஸ்கோர் ரொம்ப அடி வாங்கும். அண்ட் ஆல்சோ என்ன லோன் கேட்டாலும் நீங்கள் அதுக்கப்புறம் கிடைக்கவே கிடைக்காது, சரிங்களா? அதனால் கொஞ்சம் கரெக்டாக கட்டிக்கங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது பேசுகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோனு சேங்ஷன் ஆகணும்னா ஃபஸ்ட்டு உங்கள் பேரண்ட்ஸ் யாராவது உங்கள் வீட்டில் வந்து லோன் எடுத்திருக்காங்கன்னா அவங்களுடைய சிபில் ஸ்கோர் நல்லாயிருக்கணும், சரிங்களா? அந்த சிபில் ஸ்கோர் நல்லா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக லோன் கிடைக்காது. ஒரு வேளை ஏதாவது லோன் போடுறாங்க அப்படின்னா, லோன் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த லோன் கரெக்டாக கெட்டல விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த இது லோன் வந்து உங்களுக்கு கிடைக்கிற கஷ்டமாயிடும், சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எதுக்கெல்லாம் லோன் தராங்க அப்படின்னா டியூஷன் ஃபீ, அதாவது உங்களுடைய அந்த college fee, hostel fee, exam fee, equipments, uniforms, projects, இந்த மாதிரி ஷெடியூல் மாதிரி கொடுத்துருவாங்க. காலேஜ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெடியூல் மாதிரி கொடுத்துருவாங்க. இதுக்கெல்லாம் லோன் வந்து பேங்க்கு தருதுங்க. இது மட்டும் இல்லை, நிறைய விஷயம் கம்ப்யூட்டர் வாங்குறதுக்கு, ட்ராவல் எக்ஸ்பென்ஸு அந்த மாதிரிலாம் தராங்க. ட்ராவல் எக்ஸ்பென்ஸ்னால் உங்களுக்கு கிடையாது, இந்த வெளியூரில் போய் படிக்கிறவங்களுக்கு இந்த ஏர் டிக்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுவே பேங்க் லோன்லேயே அடங்கும், சரிங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தது லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ். ஒரு பேங்க் லோன் எடுக்கிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா அப்ளிகேஷன் ப்ராசஸை ஃபில் பண்ணணும், 10th 12th mark sheet வேணும், ஒரிஜினலும் கொண்டு போங்க, டூப்ளிகேட் நீங்கள் வந்து ஜெராக்ஸ் தான் கேட்பாங்க, பட் ஒரிஜினல் காட்டணும். ப்ரூஃப் ஃபார் அட்மிஷன், அதாவது அட்மிஷனோட ப்ரூஃப், அதாவது நீங்கள் அங்கே தான் படிக்கிறீங்கன்னு ஒரு ப்ரூஃப் வேணும்ல, அந்த காலேஜில் தான் படிக்கிறீங்கன்னு. ID card, bonafide certificate. Sir ID கார்டுங்கிறீங்க, first இயர்லேயே நான் Education loan போட போகிறேன். இப்போவும் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட் இயரில் உங்களுக்கு Education loan கிடைக்காது. காரணம் என்னென்னா நம்மளுடைய நாம்ஸ் டிஎன்ஏல அப்படி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கும் அப்படி தான், எல்லாமே அப்படி தான். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போனோன்னா ஒரு பேமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. ஒரு வேளை அந்த பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லோன் போட்டிங்கன்னா அது வந்து கிளைம் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த காலேஜ் வந்து உங்களுக்கு பணத்தை திருப்பி தந்துடும். லோன் வந்து அவங்க சாங்ஷன் ஆகி அவங்க அக்கௌண்ட்டுக்கு போனோடனே காலேஜ் வந்து உங்களுக்கு நீங்கள் கட்டின பணத்தை திருப்பி தந்துடும். பயப்படாதீங்க, கொஞ்சம் டைம் ஆகலாம். ஸோ அதனால் ஒருவேளை இன்ஜினியரிங் எடுத்திங்கன்னா அந்த ஃபஸ்ட் இயர் ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா 5 நாளுக்குள்ளே கட்ட சொல்லி தான் நம்ம டிஎன்ஏ ரூல்ஸில் இருக்குது. அப்போ அந்த 5 நாளுக்குள்ளே நீங்கள் 1.5 லட்சம் கட்டுறீங்கன்னு வைங்களேன், டியூஷன் ஃபீ கட்டுறீங்க அப்படின்னா அந்த 1.5 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணிக்கலாமாங்க சார், பேங்க் லோன் மூலிமா எடுத்துக்கலாமான்னு கேட்டால் நீங்கள் அது வாங்கிக்கலாம், அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ ஃபர்தராக வந்து பார்த்திங்கன்னா பேங்க் லோன் சாங்ஷன் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய அந்த பேமெண்ட்டை திருப்பி தந்துடுவாங்க ஃபஸ்ட் இயர் ஃபீஸை. மீதி எல்லாமே பேங்க்கே பார்த்துக்கும், சரியா? அப்புறம் இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமான டவுட்டு, அதை கிளியர் பண்ணிட்டேன். அடுத்து ஷெடியூல் ஆஃப் எக்ஸ்பென்ஸ். காலேஜ் வந்து உங்களுக்கு ஒரு வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தந்துடுவாங்க, ஷெடியூல் ஆஃப் எக்ஸ்பென்ஸ் தந்துடுவாங்க, அது இதுன்னு போட்டு கொடுத்துருவாங்க. இது வந்து எதுக்குன்னா இந்த பேங்க்குக்கு கண்டிப்பாக தேவை, ஒரு காலேஜுக்கிட்ட இருந்து இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்தது இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்கணும். அடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அது மேண்டேரி, பேரண்ட்ஸோடது வேணும், ஸ்டூடெண்ட்ஸோடது வேணும், அதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. Education loan எடுக்கணும்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஃபைனலாக ஒரு விஷயத்த சொல்கிறேங்க, இதுதாங்க மெயினு. நீங்கள் வந்து எங்கேயும் போய் அலைய வேண்டாம், மேனேஜர் கொடுக்க மாட்டான், மார்க் கம்மியாக இருந்தால் கொடுக்க மாட்டான், அதெல்லாம் கிடையாது. நம்ம என்னவாக இருந்தாலும் வித்யாலட்சுமி போர்ட்டல்னு ஒன்று இருக்குங்க. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது, Minister of Finance, Indian Bank Association, Minister of Education, இவங்கெல்லாம் சேர்ந்து இது பண்ணுற வித்யாலட்சுமி போர்ட்டல். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே நீங்கள் வந்து லோனுக்கு ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படித்து பாருங்கள், பேங்க்குக்கு பேங்க்கு மாறும், என்ன எவ்வளோ லோன் தராங்க, எந்தெந்த படிப்புக்கு எவ்வளோ லோன் தராங்க எல்லாமே டீட்டெயில்டாக போட்டிருப்பாங்க. இதுதான் வெப்சைட்டோட அட்ரஸ்ஸு. இந்த வெப்சைட்டோட அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பாருங்கள் இன்றைக்கி, சரிங்களா? எவ்வளோ லோன் தராங்க, எந்தெந்த படிப்புக்கு எவ்வளோ லோன் தராங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, என்ன டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணணும் எல்லாமே பாருங்கள். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுங்கிறது ஃபர்தராக நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம் வித்யாலட்சுமி போர்ட்டலில். பட் ஆனால் வித்யாலட்சுமி போர்ட்டலில் போனீங்கனாலும் உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வரைக்கும் காட்டும். அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு லோன் வந்து சேங்ஷன் ஆயிடுச்சா என்னங்கிறது அந்த ஸ்டேட்டஸ் வரைக்கும் உங்களுடைய ட்ராக்கிங் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? எந்த பேங்க்கோ அந்த பேங்க்கு நீங்கள் அடிச்சிங்கன்னா அந்த பேங்க்லேருந்து உங்களுக்கு வரக்கூடிய ஸ்டேட்டஸு நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம். ஸோ இப்போல்லாம் பேங்க்குக்கு நீங்கள் போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வித்யாலட்சுமி போர்ட்டலில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்களா தான் கேட்பாங்க. ஸோ வித்யாலட்சுமி போர்ட்டலில் அப்ளை பண்ணிகிட்டே போங்க, சரிங்களா? இதுதான் பெட்டர். ஸோ இது வந்து அங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ கொண்டு வந்தது தான். ஸோ இதில் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா எல்லாமே கிடச்சிரும். ஸோ மேற்கொண்டு இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அரியர் வச்சா எனக்கு லோன் கிடைக்குமான்னு கேட்டால் நீங்கள் வந்து கம்மி கட் ஆஃப் எடுத்துட்டிங்கன்னா ஒரு சில மேனேஜர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ 100 120 கட் ஆஃப் இருந்தால் உங்கள் பையனுக்கு லோன் தர முடியாது, மார்க் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு. ஆனால் அடிப்படையில் ஆர்பிஐ அப்படி சொல்லவே இல்லை. எந்த ஒரு நாம்ஸும் கிடையாது, எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. யாருக்கு வேணாலும் Education loan கொடுக்கலாம். அதாவது எந்தெந்த காலேஜுன்னு தான் பொறுத்து, காலேஜை பொறுத்து தான் லோனு. யூஜிசி கீழே வர எல்லா காலேஜஸ்க்குமே, சரிங்களா, சர்டிஃபைட் பண்ண எல்லா காலேஜஸ்க்குமே நம்ம கண்டிப்பாக வந்து லோன் கொடுக்கலாங்கிறது ஆர்பிஐ ரூல்ஸில் சொல்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அது ஒன்று தான் அவங்க வைக்கிறாங்க தவிர மார்க் கம்மியாக இருக்கணும் கொடுக்கக்கூடாது, அரியர் வச்சா கொடுக்கக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆனால் மேனேஜர் வந்து அப்படி சில மேனேஜர்கள் நம்மக்கிட்ட அப்படி வம்பு பண்ணுவாங்க, தர முடியாது அப்படின்னு. அதனால் என்னோடய பர்சனல் இது என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட் இயரில் படிக்கிறதுன்னு சரி, ஃபஸ்ட் இயர்லேருந்து எந்த இயர்லையுமே 4 இயருக்குள்ளே எந்த இயர்லையுமே வந்து அரியர் வச்சிடாதீங்க. அது ஒரு மோட்டிவேஷனாக நீங்கள் படித்து கிளியர் பண்ணிடலாம். அண்ட் அரியர் வச்சிங்கன்னா, ஏன்னா பர்சனலாகவே நான் லைவாக பார்த்துருக்கேன், அரியர் வச்ச பையனுக்கு அடுத்த வருஷம், ஏன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு பல்காக வந்து லோனை கொடுத்துட மாட்டாங்க. 4 வருஷத்துக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கும் டிடி வந்துக்கிட்டே இருக்கும் பேங்க் அது காலேஜோட நேமுக்கு. ரெண்டாவது வருஷம் போகும்போது என்ன ஆகும்னா, ரெண்டாவது வருஷம் நீங்கள் போய் ரிப்போர்ட் அங்கே காட்டணும், உங்கள் ரிப்போர்ட் வந்து அங்கே போய் காட்டணுங்கிறேன், பேங்க்கில் போய் அப்டேட் பண்ணணும். அப்போ நீங்கள் வந்து அரியர் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாவது வருஷத்துக்கு அந்த லோன் கம்மி பண்ணுறாங்களாம் சில பேங்க்கில். சில மேனேஜர்ஸ் கண்டிப்பாக வந்து அது ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, லோன் கம்மி பண்ணுறாங்களாமா, இல்லை நிறையா அரியர் வச்சா லோனே தராமல் போகிறாங்களாமா. ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து எல்லாத்துக்குமே நடக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் சைடில் சேஃப்டி பார்த்துக்கோங்க. அண்ட் இப்படி தான் கல்வி கடனை வாங்கணும். கண்டிப்பாக எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். Thank you.